வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற புத்தகம் வந்து The Science of Getting Rich, Wallace D வாட்டில்ஸ்னு ஒருத்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல எழுதுனது. நூறு வருஷத்துக்கு மேல ஆச்சு, ஆனா இன்னிக்கும் பரபரப்பா பேசப்படுற ஒரு புத்தகம். பணக்காரராகிறது அதிர்ஷ்டம் இல்ல, அது ஒரு சயின்ஸ், ஒரு ஃபார்முலா மாதிரி கரெக்டா செஞ்சா யார் வேணாலும் பணக்காரர் ஆகலான்னு அடிச்சு சொல்றாரு இதோட ஆசிரியர். அது என்ன சயின்ஸ், என்ன ஃபார்முலான்னு தான் இன்னைக்கு நம்ம ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இந்த புத்தகத்தோட மொத்த ஐடியாவும் வந்து ரொம்ப சிம்பிள். இந்த பிரபஞ்சம் முழுக்க ஒரே ஒரு மூலப்பொருளால ஆனதுன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய களிமண் மாதிரி. நம்ம எண்ணங்கள் தான் அந்த களிமண்ணை சிற்பமா மாத்துற கை. இந்த ஒரு ஐடியா வச்சு தான் அவர் முழு புத்தகத்தையும் கட்டமைக்கிறார்.
ஓ, பிரபஞ்சம் ஒரு பெரிய களிமண், நம்ம எண்ணம் அதை செதுக்குற கை. கேக்க நல்லா இருக்கு, ஆனா இத நம்பி எப்படி பணக்காரர் ஆகிறது? சரி, மொத படியில இருந்தே ஆரம்பிப்போமே. புத்தகம் என்ன சொல்லுது?
மொதப்படியே ரொம்ப தைரியமான ஒரு கருத்து தான், பணக்காரராவதுக்கான உரிமை. வாட்டல்ஸ் என்ன சொல்றாருன்னா, ஒரு முழுமையான வாழ்க்கை வாழணும்னா ஒருத்தர் பணக்காரரா இருக்கணும். உடல், மனம், ஆன்மான்னு எல்லா வகையிலையும் ஒருத்தர் வளரணும்னா அதுக்கு பணம் ஒரு முக்கியமான கருவி. அதனால பணக்காரர் ஆகிறது வெறும் ஆசை இல்ல, அது ஒரு உரிமை, ஏன் ஒரு கடமைன்னே சொல்றாரு.
கடமையா? அடேங்கப்பா! போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு கேட்டு வளர்ந்த நமக்கு குறைஞ்சத வச்சு திருப்தி அடையறது பாவம்னு அவர் சொல்றது கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு.
உண்மைதான். ஏன்னா இயற்கையோட நோக்கமே வளர்ச்சி, முன்னேற்றம்னு அவர் நம்புறாரு. அதனால நாமளும் நம்ம வாழ்க்கைய முழுமையா அனுபவிச்சு வளர முயற்சி பண்ணணும். அதுக்கு பணம் தேவைப்படுது. அதனால தான் பணக்காரர் ஆகிறத ஒரு அறிவியலா பார்க்கணும்னு சொல்றாரு. இது ஏதோ அதிர்ஷ்டத்தாலேயோ இல்ல திறமையாலேயோ இல்ல கஞ்சத்தனமா இருந்து காசு சேர்க்கறதாலேயோ வர்றதில்ல.
இங்கதான் எனக்கு ஒரு கேள்வி வருது. ஒரே வேலை செய்யற ரெண்டு பேர்ல ஒருத்தர் பணக்காரராகிறார், இன்னொருத்தர் ஏழையாவே இருக்கார். இதுக்கு திறமை காரணம் இல்லையா, இல்ல அவங்க இருக்கிற சூழல் காரணம் இல்லையா?
வாட்டில்ஸோட பதில் இல்ல. திறமையானவங்களும் ஏழையா இருக்காங்க, திறமை இல்லாதவங்களும் பணக்காரராகிறாங்க. காரணம், பணக்காரர் ஆகிறவங்க ஒரு குறிப்பிட்ட வழியில, அதாவது சர்டன் வேல விஷயங்களை செய்யறாங்க. மற்றவங்க அப்படி செய்யறதில்ல. இதுதான் அந்த சயின்ஸ்.
இந்த ஒரு குறிப்பிட்ட வழின்னு திரும்ப திரும்ப வருதே, அப்படின்னா என்ன? அது ஒரு சீக்ரெட் டெக்னிக்கா, இல்ல அது ஒரு மனநிலையா? அதாவது செய்யற ஒவ்வொரு வேலையும் ஒரு குறிப்பிட்ட எண்ணத்தோட செய்யறதா?
சரியா கேட்டீங்க. அது ஒரு மனநிலை தான். அந்த மனநிலைக்கு அடிப்படை என்னன்னா, இந்த உலகத்துல வாய்ப்புகளுக்கு பஞ்சமே இல்லைன்னு நம்புறது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, செல்வமெல்லாம் ஏற்கனவே சில பேர்கிட்ட போயிடுச்சு, நமக்கு ஒன்றும் மிச்சம் இல்லைன்னு. ஆனா வாட்டில் சொல்றார், அது சுத்த பொய்.
இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேரு ஆப்பர்ச்சுனிட்டி is மொனோபொலைஸ்ட், அதாவது வாய்ப்புகள் முற்றுரிமை செய்யப்பட்டு விட்டதுன்னு நினைக்கிறாங்க. தொழிலாளர்கள் அவங்க முதலாளிகளால சுரண்டப்படுறாங்கன்னு ஒரு கருத்து இருக்கு. இத பத்தி புத்தகம் என்ன சொல்லுது?
ம்.
புத்தகம் சொல்ற கருத்து கொஞ்சம் சர்ச்சைக்குரியது. தொழிலாளர்கள் அவங்க முதலாளிகளால அடக்கப்படல, அவங்க அந்த குறிப்பிட்ட வழியில சிந்திக்காததால தான் அந்த நிலைமையில இருக்காங்கன்னு வாட்டில்ஸ் சொல்றார்.
ஒரு நிமிஷம், இது கேட்க ரொம்ப எளிமையான வாதமா தெரியலையா? இது பாதிக்கப்பட்டவங்களையே குறை சொல்ற மாதிரி இல்லையா? ஒரு சிஸ்டம்ல இருக்கிற பிரச்சனைய மறைச்சு தனிநபர் மேல பழிய போடுற மாதிரி இருக்கு.
நீங்க சொல்றது சரிதான். இன்றைய பார்வையிலிருந்து பார்க்கும்போது அது ஒரு குறைபாடுள்ள வாதமா தான் தெரியும். ஆனா வாட்டில்ஸோட நோக்கம் என்னன்னா, வெளியே இருக்கிற சூழ்நிலைகளை காரணம் காட்டி முடங்கிடாதீங்க, உங்க சிந்தனையையும் செயலையும் மாத்துனா உங்க சூழ்நிலையை உங்களால மாத்த முடியும்னு ஒரு நம்பிக்கை கொடுக்கறது தான். அந்த நம்பிக்கைக்கு ஆதாரமா அவர் சொல்றது தான் அந்த உருவமற்ற மூலப்பொருள் கான்செப்ட்.
சரி சரி, நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே வரோம். அந்த பெரிய களிமண் கதை. அந்த மூலப்பொருள் பத்தி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அந்த மூலப்பொருள், அதாவது ஃபார்ம்லெஸ் சப்ஸ்டன்ஸ், அது வந்து எல்லையற்றது. அதனால உலகத்துல வளங்களுக்கு பஞ்சமே இல்ல. இப்ப இருக்கிற தங்கம், நிலக்கரி எல்லாம் தீர்ந்து போனா கூட அந்த மூலப்பொருள்ல இருந்து நம்ம தேவைக்கு புதுசு புதுசா உருவாகிட்டே இருக்கும். அதனால இயற்கை ஏழை இல்ல, யாரும் பற்றாக்குறையால ஏழையா இருக்க வேண்டிய அவசியமும் இல்ல. இதுதான் அந்த குறிப்பிட்ட வழி மனநிலையோட அடித்தளம்.
ஓகே, அப்போ முதல் பகுதி இதுதான். பணக்காரராகிறது நம்ம உரிமை, அது ஒரு அறிவியல், அதுக்கு தேவையான வளம் இந்த பிரபஞ்சத்துல அளவில்லாம கொட்டி கிடக்கு. இப்போ ரெண்டாவது பகுதிக்கு வருவோம். இந்த மனநிலையை எப்படி உருவாக்குறது? நம்ம எண்ணத்தை எப்படி அந்த களிமண்ணை செதுக்க பயன்படுத்துறது?
இதுக்கு வாட்டில்ஸ் மூணே மூணு விஷயத்த ஆணித்தரமா நம்பணும்னு சொல்றார். ஒன்னு, நாம பார்த்த அந்த மூலப்பொருள் உண்மை. ரெண்டு, அந்த மூலப்பொருளுக்குள்ள நாம ஒரு பொருளோட எண்ணத்தை பதிச்சா அந்த பொருள் உருவாகும். மூணு, மனுஷனால அப்படி ஒரு எண்ணத்தை பதிக்க முடியும். இந்த மூணையும் நீங்க சந்தேகமே இல்லாம நம்புறது தான் முதல் படி.
அட, அப்போ விஷயம் நம்ம எண்ணத்துல தான் இருக்கா? இது கேட்க நல்லா இருக்கு, ஆனா செயல்படுத்துறது கஷ்டமாச்சே. மனசை எப்படி கண்ட்ரோல் பண்றது? இங்கதான் அடுத்த முக்கியமான ஐடியா வருதுன்னு நினைக்கிறேன். போட்டி மனப்பான்மை.
கரெக்ட். நீங்க ஒரு படைப்பாளியா, அதாவது கிரியேட்டரா இருக்கணும், போட்டியாளரா, காம்படிட்டரா இருக்கக்கூடாதுன்னு வாட்டில் சொல்றார். போட்டியாளர் என்ன நினைப்பான்? கேக் ஒரு துண்டு தான் இருக்கு,
அத நான் தான் எடுக்கணும்னு நினைப்பான்.
ஆமா. ஆனா படைப்பாளி என்ன நினைப்பான்? நாமளே ஒரு புது கேக் உருவாக்கலாமே நினைப்பான். வளங்கள் குறைவுன்னு நினைக்கிற போட்டி மனப்பான்மை வந்தாலே அந்த உருவாக்கும் சக்தி போயிடும்.
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல ராக்கஃபெல்லர், கார்னகி மாதிரி பெரிய பணக்காரர்கள் எல்லாம் பயங்கரமான போட்டியாளர்களாச்சே. அவங்க எப்படி ஜெயிச்சாங்க?
அதுக்கு வாட்டில்ஸ் ஒரு சுவாரஸ்யமான விளக்கம் கொடுக்கிறார். அவங்க போட்டி மனப்பான்மையில செயல்பட்டாலும் அவங்க அறியாமலே உற்பத்தி துறையை ஒழுங்கமைக்கிற ஒரு பரிணாம வளர்ச்சியோட கருவிகளா இருந்தாங்க. ஆனா அவங்களோட காலம் முடிஞ்சிடுச்சு, இப்போ படைப்பு யுகம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அவர் சொல்றார்.
அப்போ இந்த படைப்பு மனநிலைய, அந்த குறிப்பிட்ட வழிய நம்ம மனசுல பதிய வைக்க என்ன செய்யணும்?
அதுக்கு அவர் சொல்ற ஒரே வழி நன்றி உணர்வு, கிராட்டிடியூட். இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் மாதிரி மேலோட்டமா தெரியலாம். ஆனா இது ஒரு விதமான மென்டல் ரீப்ரோக்ராமிங் மாதிரி.
என்கிட்ட எதுவும் இல்லைன்னு புலம்புற மூளைய என்கிட்ட ஏற்கனவே எவ்வளவு இருக்குன்னு பார்க்க வைக்கிற ஒரு பயிற்சி.
ஆமா, புலம்புற மனசு புதுசா எதையும் உருவாக்க முடியாது இல்லையா?
நிச்சயமா. நன்றி உணர்வு இல்லாதப்போ நம்ம கவனம் முழுக்க பற்றாக்குறை மேலதான் இருக்கும். அது வறுமையை நோக்கியே நம்மளை இழுக்கும். ஆனா நன்றி உணர்வு நம்மள அந்த மூலப்பொருளோட, அந்த எல்லையற்ற வளத்தோட ஒரு நேர்கோட்டுல கொண்டு வருது. தொடர்ந்து நன்றி சொல்ல சொல்ல நம்பிக்கை, அதாவது ஃபெய்த் வளரும். நம்பிக்கை தான் நம்ம எண்ணத்தை அந்த மூலப்பொருளை பதிக்கிற கருவி.
சரி, நன்றி உணர்வோடு இருக்கும், நம்பிக்கையும் இருக்கு. அடுத்தது கனவு காணணுமா?
வெறும் கனவு இல்ல, தெளிவான மன உருவம், அ கிளியர் மென்டல் இமேஜ். உங்களுக்கு என்ன வேணுங்கிறதுல ஒரு தெளிவான திட்டவட்டமான மனப்படம் உங்ககிட்ட இருக்கணும். இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு நிஜமாவே என்ன வேணும்னு ஒரு தெளிவான படம் உங்க மனசுல இருக்கா? இல்ல ஏதாவது கிடைச்சா போதுங்கிற மாதிரி ஒரு மங்கலான ஆசையா இருக்கா?
நல்ல கேள்வி. நிறைய பேருக்கு அது மங்கலான ஆசையா தான் இருக்கும்.
அதனால தான் அது கிடைக்கிறது இல்ல. அந்த மனப்படத்தை நீங்க தொடர்ந்து மனசுல வைத்திருக்கணும். அதை அடையணுங்கிற தீவிரமான நோக்கமும் பர்பஸும், அது ஏற்கனவே உங்களுக்கு கிடைச்சிட்ட மாதிரி ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையும் ஃபெய்த்தும் இருக்கணும். புத்தகத்துல ஒரு ஏழை மனிதனோட கதை வரும். அவன் முதல்ல ஒரு புது விரிப்பும் அடுப்பு மட்டும்தான் மனசுல நினைச்சான். அது கிடைச்சது. அந்த வெற்றி கொடுத்த நம்பிக்கையில அடுத்து ஒரு பெரிய வீட்டே மனக்கண்ணுல பார்த்தான். கடைசியில அதையும் அடைஞ்சான். சின்னதா ஆரம்பிச்சு நம்பிக்கையை வளர்க்கறது எவ்வளவு முக்கியம்னு இது காட்டுது.
சூப்பர். அப்போ ஒரு குறிப்பிட்ட வழியில சிந்திக்கிறதுனா எல்லையற்ற வளம் இருக்குன்னு நம்பணும், போட்டியாளரா இல்லாம படைப்பாளியா இருக்கணும், நன்றி உணர்வோட இருக்கணும், அப்புறம் என்ன வேணுங்கிற தெளிவான மனப்படத்தோட இருக்கணும். இப்ப அடுத்த கட்டத்துக்கு போலாம். மூணாவது பகுதி, ஒரு குறிப்பிட்ட வழியில் செயல்படுவது. சும்மா யோசிச்சா மட்டும் போதுமா?
பத்தவே பத்தாது. எண்ணம் உங்களுக்கு தேவையானதை உங்க பக்கம் கொண்டு வரும். ஆனா உங்க செயல் தான் அதை உங்க கைக்கு கொண்டு வந்து சேர்க்கும்னு வாட்டில் சொல்றார். இங்க ரொம்ப முக்கியமான விஷயம், செயல்பாடு நிகழ்காலத்துல இருக்கணும்.
நிகழ்காலத்துலனா?
எதிர்காலத்துல ஒரு நல்ல வேலை கிடைக்கும், அப்ப பாத்துக்கலாம்னு காத்துட்டு இருக்க கூடாது. நேத்து நான் சரியா செய்யலைன்னு வருத்தப்படவும் கூடாது. இப்போ இந்த நிமிஷம் உங்க முன்னாடி என்ன வேலை இருக்கோ அதை அந்த குறிப்பிட்ட மனநிலையோடு முழுமையா செய்யணும். ஒவ்வொரு நாளையும் வெற்றிகரமான நாளா மாத்தணும்.
இது செய்ய மனோசக்தி, அதாவது will power தேவைப்படுமே. அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு அவர் சொல்றாரா?
சொல்றார். ஆனா நாம நினைக்கிற மாதிரி இல்ல. உங்க மனோசக்திய அடுத்தவங்கள கட்டுப்படுத்தவோ சூழ்நிலையை மாத்தவோ பயன்படுத்தாதீங்க. அதை உங்க மேல மட்டும் பயன்படுத்துங்க.
ஏன் மேல பயன்படுத்துறதா? புரியலையே.
அதாவது சரியானதை சிந்திக்கவும் செய்யவும் உங்களை கட்டாயப்படுத்த உங்க மனோசக்தியை பயன்படுத்துங்க. வறுமை, நோய், கஷ்டம் பத்தி பேசிட்டே இருக்கிறத நிறுத்த உங்க மனோசக்தியை பயன்படுத்துங்க. அவர் சொல்ற ஒரு தைரியமான கருத்து என்னன்னா, ஏழைகளுக்கு நீங்க செய்யற சிறந்த உதவி நீங்களே பணக்காரராகிறது தான். ஏன்னா வறுமையை பத்தி பேசி அதை அதிகப்படுத்தாம செழிப்பை பத்தி சிந்திச்சு அதை உலகத்துக்கு பரப்புங்கன்றார்.
இது திறமையான செயல், அதாவது எஃபிஷியன்ட் ஆக்ஷன் என்ற கான்செப்டுக்கு நம்மள கொண்டு வருது. வெறும் கடின உழைப்பு போதாது, திறமையான உழைப்பு வேணும்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி தானா?
கிட்டத்தட்ட அதேதான். ஆனா அவர் சொல்ற திறமையான செயல்ங்கிறது நாம இன்னைக்கு சொல்ற ஃப்ளோ ஸ்டேட் அல்லது டீப் ஒர்க் மாதிரி. நீங்க ஒரு வேலையை செய்யும்போது உங்க தெளிவான மனப்பார்வை, உங்க நம்பிக்கை, உங்க நோக்கம், இது எல்லாத்தோட முழு சக்தியும் அந்த ஒரு செயலை செலுத்தணும். அப்படி செஞ்சா நீங்க செய்யற ஒவ்வொரு சின்ன வேலையும் ஒரு பெரிய வெற்றியா மாறும். ஒரு மணி நேர வேலை பத்து மணி நேரத்துக்கான பலனை கொடுக்கும். ஒவ்வொரு வெற்றியும் அடுத்த வெற்றிக்கு உரம் போடும்.
பிரமாதம். இதுல கடைசியா ஒரு ஐடியா இருக்கு, முன்னேறும் மனிதன், தி அட்வான்சிங் மேன். அது என்ன?
இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கருத்து. நீங்க முன்னேறிட்டே இருக்கீங்க, உங்களால உங்களை சுத்தி இருக்கிறவங்களும் முன்னேறுவாங்கங்கிற ஒரு உணர்வை, ஒரு இம்ப்ரெஷன் ஆஃப் இன்க்ரீஸை நீங்க வெளிப்படுத்தணும்.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் சுயநலமா இல்லையா? இல்ல மத்தவங்களுக்கு ஷோ ஆஃப் பண்ற மாதிரி இல்லையா?
இல்லவே இல்ல. இது ஷோ ஆஃப் இல்ல, இது ஒரு சேவை. நீங்க ஒரு பொருளை விக்கிறீங்கன்னா அந்த பொருள் வாங்குறவரோட வாழ்க்கைய மேம்படுத்துங்கிற உணர்வோட விக்கணும். நீங்க ஒரு ஊழியரா இருந்தா உங்க முதலாளிக்காக மட்டும் வேலை செய்யாம உங்க சொந்த முன்னேற்றத்துக்காகவும் கம்பெனியோட முன்னேற்றத்துக்காகவும் வேலை செய்யணும். இந்த முன்னேற்ற உணர்வு தான் காந்த மாதிரி நல்ல வாய்ப்புகளை உங்க பக்கம் இழுக்கும். நீங்க ஒரு முன்னேறும் மனிதன்னு தெரிஞ்சா எல்லாரும் உங்களோட இணைய விரும்புவாங்க.
அப்போ இந்த முழு புத்தகத்தையும் சுருக்கமா ஒரு ஃபார்முலா மாதிரி சொல்லணும்னா எப்படி சொல்லலாம்?
நிச்சயமா. படி ஒன்னு, உங்களுக்கு என்ன வேணுங்கிறத பத்தி ஒரு தெளிவான மனப்படத்தை உருவாக்குங்க. படி ரெண்டு, அதை அடையணுங்கிற அசைக்க முடியாத நோக்கத்தோடவும் அது ஏற்கனவே உங்களுக்கு சொந்தங்கிற நம்பிக்கையோடும் இருங்க. படி மூணு, உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்துக்கும் பிரபஞ்சத்துக்கும் ஒரு ஆழமான நன்றி உணர்வோட இருங்க. படி நாலு, இதுதான் முக்கியம். இந்த மனநிலையோட ஒவ்வொரு நாளும் உங்க முன்னாடி இருக்கிற வேலைய உங்களால முடிஞ்ச அளவுக்கு மிக திறமையா செய்யுங்க. அவ்வளவுதான் அந்த சயின்ஸ்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. இந்த புத்தகம் பணத்தை பத்தி பேசினாலும் இதுல இருக்கிற கொள்கைகள் வாழ்க்கையோட மத்த பகுதிகளுக்கும் பொருந்துற மாதிரி தான் தெரியுது.
ஆமா, நாம இந்த ஆய்வு முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. இந்த புத்தகம் சொல்ற மாதிரி பணக்காரராகிறது ஒரு துல்லியமான அறிவியல்னா அதோட விதிகள் வாழ்க்கையோட மத்த பகுதிகளுக்கும் பொருந்தும் இல்லையா? நீங்க பணத்தை தாண்டி நல்ல ஆரோக்கியம், சிறப்பான உறவுகள், இல்ல ஒரு புது திறமைன்னு ஆழமா விரும்புகிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அது மேல் இந்த அறிவியல் முறைய, அதாவது அசைக்க முடியாத நம்பிக்கை, தெளிவான பார்வை, நன்றி உணர்வு மற்றும் தினசரி திறமையான செயல், ஒரு மாசத்துக்கு பரிசோதிச்சு பார்த்தா என்ன நடக்கும்? அந்த பரிசோதனையோட முடிவு உங்க யதார்த்தத்தை எப்படி மாத்தக்கூடும்?